Hi guys, TNRD ஊரக வளர்ச்சித்துறையில் மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா அவசரமாக வந்த வேலைவாய்ப்பு பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான வேலை வாய்ப்புங்க. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் விண்ணப்பிச்சு வாங்கியிருக்கலாம், மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. ஏன்னா அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா காலியிட இருந்திருக்கலாம். அதே மாதிரி இந்த ஜாப்க்கு நேர்காணல் மட்டும்தான் சொல்லி கொடுத்து, இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் நேர்காணல் மட்டும்தான். கல்வி தகுதி 8ஆம் வகுப்பு படிச்சிருந்தாவே போதும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சம்பளம் பாருங்க, உங்களுக்கு 19,500 ரூபா வந்து சம்பளம் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது மாதிரி பயனுள்ள தகவலாம் தெரிஞ்சுக்க நம்மளுடைய Trending Job சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இப்போ வாங்க விரிவாக பார்க்கலாம். ஈரோடு மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையை வந்து பார்த்தீங்கன்னா அவசர அவசரமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஈரோடு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அம்மாப்பேட்டை ஊராட்சி ஒன்றியத்தில் ஈர்ப்பு ஓட்டுநர் காலி பணியிடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஏற்கனவே நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிச்சிருப்பீங்க, எல்லாத்துக்குமே நேர்காணல் வச்சு எடுத்திருப்பாங்க. நேர்காணல் எடுத்திருந்தாலும் அந்த இனச்சுழற்சியில யாருமே விண்ணப்பிச்சிருக்க மாட்டாங்க. அதே மாதிரி போதுமான தகுதி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இருந்திருக்காது. அதனால மறுபடியும் நோட்டிபிகேஷன் அவசரமா வந்து பார்த்தீங்கன்னா விட்டுருக்காங்க. அதே மாதிரி அரசாணையில வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் உங்களுக்கு 709 வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. அரசாணை வெளி வந்திருக்கு. உங்களுக்கு நோட்டிபிகேஷன் எப்போ வரும்னு தெரியாது. அப்படி நோட்டிபிகேஷன் வந்துச்சுன்னா நம்மளுடைய சேனல்ல போட்டோம், அது நீங்க விண்ணப்பிச்சு வாங்கிடலாம். பதவியின் பெயர் பொறுத்த வரைக்கும் ஈர்ப்பு ஓட்டுநர் ஒரே ஒரு வேகன்சி தான் இருக்குது. உங்க சம்பளம் 19,500 இருந்து 71,900 வரைக்கும் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இனச்சுழற்சியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பட்டியலினத்தவர் அருந்ததியர் பொதுன்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. முன்னுரிமை அற்றவர் இந்த ஜாப்க்கு விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. வயதை பொறுத்த வரைக்கும் பாருங்க, 18ல இருந்து உங்களுக்கு 37 வயசு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. 1/7/2025 படி 18ல இருந்து 37 வயசுக்கு உள்ள இருக்கணும். கல்வி தகுதியை 8ஆம் வகுப்பு படிச்சிருந்தா ஓகேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வேற தகுதி என்ன வேணும்னா செல்லத்தக்க ஓட்டுநர் உரிமை, உங்ககிட்ட டிரைவிங் லைசன்ஸ் இருக்கணும், 5 இயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் உங்களுக்கு. அப்படி இருந்துச்சுன்னா நீங்க விண்ணப்பிக்கலாம். அப்ளிகேஷன் ஃபார்ம் ஈரோடு மாவட்ட ஆட்சித்தலைவர் வெப்சைட்ல இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. எப்போ விண்ணப்பிக்கலாம்னா 22/1/2026 6/2/2026 வரைக்கும் அலுவலக வேலை நாட்கள்ல காலையில 10 மணி முதல் மாலை 5:45க்குள்ள நீங்க விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இல்ல நீங்க போஸ்ட் அனுப்புறதுனால நீங்க அனுப்பலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கான அட்ரஸ் பொறுத்த வரைக்கும் ஆணையர், ஊராட்சி ஒன்றியம், அம்மாப்பேட்டை, ஈரோடு மாவட்டம், பின்கோடு 638311 இந்த அட்ரஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் பண்ணலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்க விண்ணப்பிக்கக்கூடிய அப்ளிகேஷன் ஃபார்ம் 6/2/2025 மாலை 5:45க்குள்ள அவங்க கைக்கு வந்து பார்த்தீங்கன்னா போயிடணும். அதுக்கு மேல போச்சுன்னா நிராகரிச்சிட்டுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் பொறுத்த வரைக்கும் 50 ரூபா நீங்க பே பண்ணணும். அது எப்படி பே பண்ணா கமிஷனர் பஞ்சாயத்து யூனியன் அம்மாப்பேட்டை என்ற பெயர்ல வந்து பார்த்தீங்கன்னா நீங்க 50 ரூபாய்க்கான டிடி எடுத்துட்டு போகணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த ஜாப் நிபந்தனைகள் பொறுத்த வரைக்கும் ஈரோடு மாவட்ட ஆட்சித்தலைவர் வெப்சைட்ல இருக்குது. அப்ளிகேஷன் ஃபார்ம் நீங்க பூர்த்தி செஞ்சு கல்வி தகுதி, சாதி சான்றிதழ், ஓட்டுநர் உரிமம், முன் அனுபவம், எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட், அப்ளிகேஷனை கரெக்டாக பூர்த்தி செஞ்சு எல்லா சர்டிஃபிகேட்லையும் நீங்கள் சுய சான்றொப்பமிட்டு, அதாவது செல்ஃப் அட்டஸ்டட் நீங்கள் போட்டு விண்ணப்பிக்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நிர்ணயிக்கப்பட்ட இனச்சுழற்சி, அதே மாதிரி வயது, கல்வி தகுதி நபரிடம் இருந்து வரப்பெறும் விண்ணப்பங்கள் மட்டுமே ஏற்கப்படும், மீதி எல்லாமே நிராகரிக்கப்படும் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தகுதி இல்லாத விண்ணப்பங்கள் மற்றும் காலம் கடந்து பெறப்படும் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும் சொல்லி கொடுத்துருக்காங்க. அரசு விதிகள் படி முன் குறிப்பிட்ட இனச்சுழற்சி மற்றும் இடஒதுக்கீட்டின்படியே நியமிக்கப்படும் சொல்லி கொடுத்துருக்காங்க. தகுதியுள்ள விண்ணப்பத்தால் நேர்காணல் நடைபெறும் இடம், தேதி கொடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெட்டர், இன்டர்வியூ லெட்டர் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறதா சொல்லி கொடுத்துருக்காங்க போஸ்ட் மூலியமா. நாம் அப்ளிகேஷன் ஃபார்ம் பார்த்துடலாம். அப்ளிகேஷன் ஃபார்மில் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பொருத்தமான இடத்துல டிக் பண்ண சொல்லி கொடுத்துருக்காங்க. உங்களுடைய பேர் இந்த இடத்துல எழுதிக்கங்க. பாலினம் பொறுத்த வரைக்கும் பெண்கள் கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் தான் விண்ணப்பிக்க முடியும். ரைட் சைடில் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டிருங்க. தந்தை, கணவர் பெயர் என்னங்கிறது எழுதிக்கங்க. பிறந்த தேதி எழுதிக்கங்க. வயது 1/7/2025 படி உங்களுக்கு என்ன கம்ப்ளீட் ஆகிக்குதோ அதை போட்டுங்க. கல்வி தகுதி நீங்கள் என்ன படிச்சுக்கிறீங்க, எட்டாவது தான் மினிமம், ஆனால் நீங்கள் என்ன படிச்சுக்கிறீங்களோ அதுக்கு போட்டுங்க. ஓட்டுநர் உரிமை, டிரைவிங் லைசன்ஸ் நம்பர், உங்களுக்கு எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குதுன்னு சொல்லி கேட்குறாங்க. உங்களுடைய தற்போதைய முகவரி என்ன, தற்போதைய முகவரி, நிலையான முகவரி என்னங்கிறது எழுதிக்கங்க. இந்த இடத்துல உங்களுடைய மொபைல் நம்பர், இமெயில் ஐடி வந்து பார்த்தீங்கன்னா எழுதுருங்க. அடுத்து மதம் என்னன்னு சொல்லி கேட்குறாங்க, அது நீங்கள் எழுதுருங்க. வகுப்பு மற்றும் பிரிவு வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. அது சாதி சான்றிதழ் கொடுத்துருப்பாங்க, அதை எழுதிங்க. நீங்கள் உங்களுடைய சொந்த மாவட்டம் என்னங்கிறது கேட்குறாங்க, அது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எழுதுருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கீழ்காண்ட சான்றிதழ் நகல் இணைத்துள்ள இந்த அப்ளிகேஷன் ஃபார்மோட இதெல்லாம் இணைச்சிக்கிறீங்களான்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா டிக் பண்ண சொல்லி கொடுத்துருக்காங்க. கல்வி தகுதி சான்றிதழ் நீங்கள் வச்சிருப்பீங்க, அதனால் டிக் பண்ணிக்கங்க. பள்ளி மாவட்ட டிசி வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க, அதை வச்சிருப்பீங்க. சாதி சான்றிதழ் வச்சிருப்பீங்க, ஓகே. டிரைவிங் லைசன்ஸ் வச்சிருப்பீங்க. அதே மாதிரி 5 இயர்ஸுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருப்பீங்க, ஓகே. இதர சான்றிதழ் ஏதாவது இருந்துச்சுன்னா விடுங்க, இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா விட்டுருங்க. அடுத்து வாக்காளர் அடையாள அட்டை, ரேஷன் கார்டு, இதில் ஏதாவது ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருப்பீங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா டிக் பண்ணிங்க. உறுதிமொழி கொடுத்துருக்காங்க. இது எல்லா உறுதிமொழியும் நீங்கள் படித்து பார்த்துட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பத்தாரங்க கையொப்பம், உங்களுடைய கையெழுத்து வந்து பார்த்தீங்கன்னா போட்டு லெஃப்ட் சைடில் 4 இடம் வந்து பார்த்தீங்கன்னா போட்டுக்கோங்க. விண்ணப்பத்துடன் அனைத்து சான்றிதழும் சுய செல்ஃப் அட்டஸ்டேட் பண்ணி நீங்கள் விண்ணப்பிக்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நேர்காணலுக்கு வரும்போது ஒரிஜினல் சர்டிஃபிகேட் எடுத்துட்டு வரணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணுறதை பார்த்துருப்பீங்க. இது மாதிரி பயனுள்ள தகவலாம் தெரிஞ்சிக்க நம்மளுடைய Trending Job சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.